ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் அது என்னுடைய டயலாக்கு, அதனால நான் சொல்லி தான் ஆகணும். சரிங்க, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாரும் வந்து சொன்னாங்க, ஸோ அந்த பொண்ணு என்னுடைய மொபைலை வாங்கி பாருங்க பாருங்க பாருங்கன்னு. என்னுடைய மொபைல் வந்து அன்னைக்கே வந்து நாங்கள் எல்லோரும் ஸ்டேஷனில் இருந்தோம் பார்த்தீங்களா, அன்னைக்கே வந்து என்னுடைய மொபைல்லாம் மாட்டிக்கிச்சு. சரிங்களா? என்னுடைய மொபைலு, என் தம்பியோட மொபைலு ஸ்டேஷனில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா, உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன். அந்த மொபைல் இன்னைக்கு எனக்கு தாரேன். எனக்கு நேற்று எனக்கு ஃபோன் வந்துச்சு, சோபனா அந்த மாதிரி உன்னுடைய மொபைலை வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி நான் அந்த மொபைலை வாங்க போகிறேன். ஏன்னா இந்த மொபைல் நான் மொபைலை வாங்குறதும் உங்கள்கிட்ட காட்டத்தான் போகிறேன். என் மொபைல் இன்னைக்கு கிடச்சிரும். பார்த்தீங்கல்ல, என்னையும் வந்து விசாரிச்சிட்டாங்க. என்னையும் ஆரம்பத்தில் விசாரிக்க செஞ்சாங்க. ஏன்னா என்னுடைய நல்ல நேரம் நான் ஊரில் இருந்தேன். ஏன்னா நான் இந்த வீட்டில் இந்த குடும்பம் தான் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். ஏன்னா ஆரம்பத்தில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இந்த வீட்டில் வந்து உபச்சாரம் நடக்குது, அதெல்லாம் வந்து பார்க்கத்தான் செய்கிறாங்க, விசாரிக்கிறாங்க, எல்லாம் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. சரிங்களா? என் தம்பியை பிடிக்கிறதுக்கு முன்னாடி மொதல் நாத்தே வந்து இந்த வீட்டை வந்து சர்ச் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து உட்காந்து என் மனசு ரொம்ப பாதிக்கப்படுது. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா, இன்னொரு குட் நியூஸ் நான் சொல்ல விரும்புகிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்த குட்ஸ், ஆனால் எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, எங்கள் ஹஸ்பண்ட் இங்கிலீஷ் படிப்பார். இருங்க வரேன்.
அபி வேணாம்.
ஆஹா,
அண்ணி உஷாராயிருவா நீ.
பார்க்கட்டும், உஷாராகட்டும்,
உள்ள போக வைக்கலான்னு பாக்கிறதுக்குள்ள எதுக்கு இந்த வேலை பாக்குறீங்க நீங்க?
வேண்டாமா?
வேணாம், அவ ஏதோ உஷாராகி மூஞ்சில ஏதாவது பண்ணி தொலைஞ்சிட போறா.
சரிங்க, அது வந்து வேண்டாம். ஏன்னா என் குடும்பத்தில் வந்து வேணாம்னு சொல்கிறாங்க. வேண்டாம், அது நடக்கிறப்ப தெரிஞ்சுக்கிறட்டும். எல்லாமே வந்து நடக்கிறப்ப தெரிஞ்சுக்கிறதா ரொம்ப நல்லது. ஏன்னா மக்களும் தெரிஞ்சுக்கிறணும்ல, நான் எவ்வளோ மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி மக்களும் பார்க்கட்டும். அது நான் அதை வந்து இப்போதைக்கு நான் காட்ட விரும்பலை, நான் காட்டலான்னு என் மனசு சொல்லுது. வேண்டாம், இப்போதைக்கு காட்ட வேண்டாம்னு நான் நினச்சிட்டேன், காட்டலை. சரிங்க. அவங்க வந்து நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், என் தம்பியை பற்றி அவங்க பேசவே கூடாது. சரிங்களா? அவங்களுக்கு வீவர்ஸ் போகலைன்னா என் தம்பியை எதுக்கு அவங்க பேசுகிறாங்க? சரியா? இன்னும் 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 ஏன் எங்களை பற்றி எங்கள் தம்பியை பற்றி பேசினாதான் அவங்களுக்கு சோறா? சொல்லுங்க பாப்பா. ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பான விஷயம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் மனசளவில் இன்னொன்று சொல்கிறேன், போலீஸ்காரங்க போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிறதுக்கு பதிலாக இவங்க எதுக்கு அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க? இவங்களுக்கு அந்த உரிமையை நம்ம யாருமே கொடுக்கலையே, இவங்க யாரும் சொல்றதுக்கு? சரிங்களா? இவங்க வந்து ரொம்ப வந்து மற்றவங்க யாரை பற்றி திவ்யாலவோ அந்த அம்மாலவோ அவங்க பேசட்டும், ஏன் தம்பியை பேசுறதுக்கு அவங்களுக்கு உரிமை கிடையாது. சரிங்களா? பேசுகிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த தகுதியும் கிடையாது.
என் தம்பியை வந்து இனி என் தம்பியை பற்றி பேசுனாங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். என் மனசு துடிக்குது. அது தகுந்தது நடந்துக்கிட்டு இருக்கும், நடக்க போகுது. சும்மா சும்மா சொல்கிறாங்கல்ல, நாங்கள் கோடீஸ்வரங்க, உங்களுக்கு வந்து வாடகை வீட்டில் இருக்க உனக்கே இவ்வளோ இருக்குன்னா சொந்த வீட்டில் இருக்க எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்றாங்கல்ல, தெனாவட்டா பேசுகிறாங்கல்ல. அப்புறம் எதுக்கு என் தம்பியை பற்றி பேசுகிறாங்க? மக்கள் வந்து கேட்டாங்களா? நான் எல்லா லைவ்லையும் போய் பார்த்தேன், யாருமே ஒன்றுமே கேட்கவே இல்லை. என்னை பற்றி சொல்லுன்னு வந்து சொல்லவே இல்லை. என்னை பற்றி அவ்வளோ பேசியிருக்காங்கல்ல, என்னை பற்றி அவ்வளோ சொல்லியிருக்காங்க. நான் பேரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா வந்து நம்ம பேரும் சொல்லவும் கூடாது. என்னை பேசுகிற அளவுக்கு யாருக்கும் வந்து தகுதி கிடையாது. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லோரும் இருக்கோம், குழந்தைங்க இருக்காங்க. எப்படி அந்த விஷயம் நடக்கும்? எப்படி சொல்கிறாங்க? கேமராவுக்கு முன்னாடி தான் வந்து அது எப்படி சொல்லுவாங்க, முன்னாடி வந்து ஒழுக்கம், பின்னாடி வந்து விபச்சாரம் பண்ணுறோமா? வேற ட்ரெஸ்ஸா? நான் எங்கள் வீட்டில் வந்து அவங்க இருந்தது இல்லையா 15 நாள்? என்ன பேசுகிறாங்க? மனசுக்கு வேதனையாக இருக்குங்க. வீடியோ போடக்கூடாதுன்னு நான் பார்க்குறேன், ஆனால் இன்னமும் உட்காந்து உட்காந்து எங்களை பற்றி பேசுகிறாங்க. சரிங்களா? என்ன பேசுறதுக்கு என் குழந்தைங்களை எல்லாத்தையும் இழுக்கிறதுக்கு அவங்களுக்கு தகுதி கிடையாது. தகுதி கிடையாது கூட என்ன இடத்துல பேசுகிறாங்க? என் தம்பியோட கேஸை பற்றி அவங்களுக்கு இத்தனை வருஷம் தண்டனை இது பண்ணுறாங்க, அதையும் நான் போய் காமிச்சிட்டு வந்துட்டேன். எதுக்கு பேசுகிறாங்க இவங்க? யார் அந்த கேஸை பற்றி பேசுறதுக்கு? கேஸை பற்றி பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இன்னமும் சொல்கிறேங்க, ஃபஸ்ட்டு குட் நியூஸை சொல்லிட்டேன். என்னுடைய மொபைல் வரப்போகுது. இத்தனை நாள் நான் எங்கள் ஹஸ்பண்டு மொபைலை தான் வச்சு இது பண்ணிட்டேன். இன்னொன்று சொல்கிறேன், எங்கள் ஹஸ்பண்டு நானும் பிரியலை, சரியா? எனது எங்கள் வீட்டுக்காரர் என்னுடைய நடத்தையை பார்த்து ஓடி போயிட்டாரா, அதுதாங்க மெயினான பாயிண்ட்டு. ரொம்ப எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நீங்கள் இடம் கொடுத்துட்டீங்க. உங்களுக்கு வந்து இந்த கேஸில் சம்பந்தம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியலை, தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? என்னடா இவங்க யாருமே உங்களை பற்றி நாங்கள் வந்து யாருமே நாங்கள் வாயை திறக்கலை அப்படின்றக்காக இந்த கேஸில் நீங்கள் சம்மந்தப்படலைன்னு நீங்கள் நினைக்காதீங்க, ஓகேயா? ஆமாம், நாங்கள் யாரும் இழுக்கலை. ஏன்னா உங்களுக்கு 45 வயசு ஆகிப்போச்சு. 45 வயசானாவே எனக்கே 32 வயசுக்கார எனக்கே வயசாயிருச்சு. நான் 30 வயசு கிளவியவே, திவ்யாவும் என் தம்பிக்கு 30 வயசு, அவங்களவே கிளவிடுறீங்க. அப்போ உங்களுக்கு 45 வயசு ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் வயசாகி உள்ளே போய் என்ன பண்ண போகிறீங்கன்னு அந்த அக்கறையில தான் நாங்கள் வந்து உங்களை வந்து சொல்லலை. ஏன்னா நீங்கள் இதில் சம்மந்தப்பட்டிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? உங்கள் மனசாட்சிக்கு தெரியாதா? தெரியாதா உங்களுக்கு? ஏன்னா அதையும் பார்ப்பாங்க. நான் சொல்லிட்டேன். ஏன்னா எங்கள் ஊரில் கேமரா இருக்குது. நீங்கள் இந்த ஊரில் நடமாடி இருக்கீங்களா என்னன்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அப்போ நீங்கள் எங்கள் வீட்டில் 15 நாள் இருக்கீங்க, 15 நாள் இருந்தீங்க, அதுக்கு ப்ரூஃபும் இருக்குது, சரிங்களா? எங்கள் தம்பி கூட வீடியோ போட்டிருக்கீங்க, எத்தனை நாள் இருந்திருக்கீங்க இந்த வீட்டிலனா உங்கள் ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கல. ஏன்னா என் தம்பி வீடியோவில் பார்ப்பாங்களே, ஓ என் தம்பி சேனலை தூக்கிட்டாங்கன்றக்காக அதை விட என் தம்பி இன்ஸ்டால போட்டிருக்கியா, அதை தூக்க சொல்கிறீங்களா? ஓ ப்ரூஃப் அழிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ப்ரூஃப் வந்து ஐடியா தூக்குறவங்க உள்ளே என்னென்ன இருக்குது, நீங்களும் தான் இந்த வீட்டில் 15 நாள் இருந்திருக்கீங்க. அப்போ இந்த கேஸ்க்கு உங்களுக்கு சம்மந்தம் இருக்குல்ல? அதனால சாரிங்க, என்னை மன்னிச்சிருங்க. நீங்கள் நாங்கள் தான் வந்து, நானும் என் தம்பியும் தான் வந்து அவங்க இது வேணாண்டா, அவங்கள நம்ம பேசக்கூடாது அப்படின்னு நாங்கள் நினச்சோம், சரிங்களா? ஆனால் இந்த கேஸு உங்களுக்கும் சம்பந்தம் இருக்குது, அது உங்கள் மனசாட்சிக்கே தெரியும். நீங்கள் நழுவ முடியாது, புரியுதுங்களா? நீங்கள் நழுகவே முடியாது. நீங்கள் தான் சொல்கிறீங்களே இன்னும் இருக்குது, இன்னும் கேஸ், இன்னும் விசாரிப்பாங்க, இன்னும் விசாரிப்பாங்க, இன்னும் விசாரிப்பாங்கன்னு. ஃபஸ்ட்டு திவ்யா எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு எங்ககிட்ட கேட்பாங்க. ஏன்னா என் தம்பிக்கும் எனக்கும் திவ்யாவை பற்றி தெரியாது, உங்களுக்கே தெரியும். திவ்யாவை பற்றி நாங்கள் வந்து சம்மந்தம் இல்லாத, என் தம்பி வந்து சும்மா தான் I love Divya, I love திவ்யான்னு போட்டான். ஆனால் இதுக்கு சம்மந்தப்படுத்தியது யாரு? ஆரம்ப வீடியோலேருந்து யாசல்லையா இருக்குது. நீங்கள் யார் கூட்டு வந்தா, திவ்யாவை யார் அழைச்சிட்டு வந்தா, நீங்கள் கால் பண்ணது சார் இந்தங்க சார் இந்த நம்பரை வச்சு கால் லிஸ்ட்ல பாருங்க சார்னு சொல்லுவோம். எத்தனை மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. ரொம்ப பேசிட்டீங்க தலைவி, தலைவி ரொம்ப நாரடிச்சிட்டீங்க. உங்களை பற்றி நம்ம பேசக்கூடாது, நீங்கள் பாவம், நீங்கள் வந்து இதுக்காக போற அப்படின்னு நாங்கள் இருந்தோம், ஓகேங்களா? இனி அப்படி இருக்க முடியாது, உண்மையை சொல்லுவோம். நீங்கள் தான் சொல்றீங்களே, உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க, சொல்லிடுவோம் உண்மைய. நான் முடிவு பண்ணிட்டேன், சொல்லிடுவோம் உண்மையை. ஏன் விடணும், ஏன் விடணும்? நீங்க சொன்னீங்க, உங்களுக்கு நானும் என் தம்பி மனசாட்சி பார்த்தோம், சரிங்களா? திவ்யா கூட யாரு கூட்டம் அவங்கள ஆரம்பத்துல இருந்து விசாரிக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். ஆனா நாங்க வந்து கண்டிப்பா விசாரிப்பாங்க, திவ்யா யாரால அறிமுகமானா அப்படின்னு. அதுல இருந்தே ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிடுவோம், ஓகேங்களா? நல்லா நீங்க வந்து எங்க மனசை ரொம்ப ரொம்ப நோகடிச்சது இல்லாம, உங்களுக்கு நாங்க பாவம் பார்த்தது இல்லாம, ஆமாங்க எங்களை விசாரிப்பாங்க, திரும்ப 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 விசாரிப்பாங்க.
கையை உடைச்சிருவேன். வயசுல வீண் யானைக்கு அடிச்சனா
அப்ப ஆரம்பத்துல யார் கூட்டு வந்தான்னு சொல்லுவோம், சொல்லுங்க பாப்போம்.
வச்சுக்கிட்டு தானே செத்தா, அதுக்கு அடிக்கிற போன பெரியவ தானே வந்தா.
ஆரம்பத்துல யார் கூட்டு வந்தான்னு சொல்லுவோம். அப்ப ஆரம்பத்துல இருந்து உண்மைய சொல்லிடுவோம், உண்மைய சொல்லுவோம், சொல்லுவோம், உண்மைய சொல்லுவோம், கண்டிப்பா உண்மைய சொல்லுவோம்.
இன்னொரு தடவை கையை அடிச்சனா கையை உடைச்சு.
நான் உண்மைய சொல்லுவேன், கண்டிப்பா உண்மைய சொல்லுவேன். புரியல உண்மையை சொல்லுவோம், சொல்லி எல்லாமே பார்த்துக்குவோம். நீங்கள் தான் சொல்கிறீங்களே உண்மையை பேசுங்க, உண்மையை பேசுங்க, உண்மை கரெக்டு, உண்மையை பேசணும். நான் முடிவு பண்ணிட்டேன், உண்மையை பேசுறதுக்கு நான் முடிவு பண்ணிட்டேன், நீங்களும் முடிவு பண்ணுங்க. ஓகே ஓகேங்க, சரிங்க. இதோட நம்ம முடிச்சுக்கிறோம். வளவலன்னு பேச வேணாம். என் மனசு வந்து இத்தனை நாள் வீடியோ போடுறதுக்கு வந்து நேரம் இல்லை. இன்றைக்கி எனக்கு ஞாயிற்றுக்கிழமைனால கொஞ்சம் வேலை கம்மியாயிடுச்சு. அப்படின்னாலும் இன்றைக்கும் வெளியில் நான் போகத்தான் செய்கிறேன். ஓகே, பாய் பாய்ங்க.